Welcome to All In Vanitha YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இறந்தவர்கள் கனவில் வரலாமா? அதாவது நம்ம தாய் தந்தையரோ இல்லை தாத்தா பாட்டியோ இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ இறந்தவர்கள் கனவில் எப்படியெல்லாம் வரக்கூடாது, எப்படியெல்லாம் வரலாம் அப்படிங்கிறத அந்த க வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு வேண்டப்பட்டவர்கள் இறந்து விட்டது போல் கனவில் கண்டால் ஆபத்திலிருந்து தப்பித்து விடுவீர்கள் என்பது பொருள். ஆயுள் விருத்தி ஏற்படும். நமது வேண்டப்பட்டவர்கள்னால் நமக்கு தெரிஞ்சவங்களோ யாருவாக இருந்தாலும் சரி, உயிரோடு இருக்கிற ஒருத்தர் இறந்துட்ட மாதிரி நம்ம கனவுல பார்த்தோம்னா அவங்களுக்கும் ஆயுள் விருத்தி ஏற்படும், நம்மளும் ஆபத்துலேருந்து தப்புவோன்னு அர்த்தம். ஏற்கனவே இறந்த முன்னோர்கள் கனவில் வந்து அழுதார்கள் என்றால் பிரச்சனை. அவர்களுக்கு செய்ய வேண்டிய திதி முறைகளை செய்ய வேண்டும். அதாவது நம்ம கனவுல வந்து நம்ம தாய் தந்தையரோ இல்லை நம்ம தாத்தா பாட்டியோ இல்லை மூதாதையர்களோ கனவுல வந்து அழவே கூடாதுங்க. அப்படி அழுகிற மாதிரி கனவுல வந்துச்சுன்னா நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்பட போகுது, ஏதாவது ஒரு கஷ் நம்ம கஷ்டம் கஷ்டம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அவங்களுக்கு செய்ய வேண்டிய திதி காரியங்களை நம்ம முறையாமல் செய்யாமல் இருந்தால் கூட அந்த மாதிரி ஒரு கனவு வரலாம். அப்படி வந்துச்சுன்னா அந்த முறைகளை நம்ம த ஏதாவது வழிபாடு செய்யறதை விட்டுருந்தோம்னா அதை நம்ம செய்யணும். கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வருவது நல்லது. இறந்து போன தாய் மற்றும் தந்தை கனவில் வந்தால் ஆபத்தை எச்சரிக்க வந்துள்ளதாக பொருள். இயற்கையாக மரணம் அடைந்தவர்கள் கனவில் வந்தால் நன்மையே, பாதகமில்லை. அதாவது இயற்கையாக வயசாகி ரொம்ப நல்ல ஆயுளோட நல்ல குடும்பத்தோட எல்லாம் இருந்து இறந்தவங்க இருந்தாங்கன்னா நமக்கு பிரச்சனை கிடையாது. அதே துர்மரணம் அடைந்தவர்கள் கனவில் வந்தால் ஆபத்து. சில இட இல்லை அல்பாயுசுலேயோ இல்லை நமக்கு அவங்களாவே வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஒரு பிரச்சனையோடு இறந்து போனவங்க கனவுல வந்தாங்கன்னா சில இடர்பாடுகள், விபத்து, சண்டை போன்றவை ஏற்படும். இதுக்கு பரிகாரமாக நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, இவர்கள் தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளலாம். தாங்களே இறந்து விட்டது போல் கனவில் கண்டால் பயப்பட தேவையில்லை. ஆயுள் விருத்தி ஏற்படும், ஆயுள் அதிகமாகும் என்று பொருள். இறந்தவர்கள் திரும்பவும் மரணமாக மரணமாவது போல் கதை கனவில் கண்டால், இறந்து விட்டது போல் கண்டால், அதாவது இறந்து போனவங்க திரும்ப இறந்து இருக்கிற மாதிரி அவங்க பிரேதத்தையோ சடலமாகவோ பார்த்தால் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையவில்லை என பொருள். அவர்களுக்கு செய்ய வேண்டிய திதி காரிய முறைகளை செய்யாமல் இருந்தால் இப்படிப்பட்ட கனவு வரும். அப்படி செய்யாமல் விட்டுருந்தீங்கன்னா நீங்கள் செஞ்சிடணும். இறந்து போன தாய் தந்தை தங்களிடம் கனவில் வந்து ஏதாவது தருவது போல், அதாவது நகையோ இல்லை பணமோ இல்லை ஒரு கிஃப்டோ இல்லை ஏதாவது ஒரு துணி ஆடையோ ஏதாவது நான் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி கனவுல பார்த்தீங்கன்னா நன்மையே. சுபகாரியம் நடக்கும், திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எதிரி தொல்லை நீங்கும், மனோ எண்ணம் நிறைவேறும். இறந்தவர் நம்மிடம் பேசுவது போல் கனவில் கண்டால், இறந்தவர் அதாவது இறந்தவர் நம்மிடம் பேசுகிற மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க, பேரும் புகழும் ஏற்படும். இறந்தவர் நம் இல்லத்தில் உறங்குவது போல் கனவில் கண்டால், நம் நம்ம முன்னோர்களோ இல்லை தாத்தா பாட்டியோ இல்லை தாய் தந்தையோ இறந்து போனவர்கள் நம்ம வீட்டில் உறங்கிட்டு இருக்கிற மாதிரி கனவுல பார்த்தீங்கன்னா ஆபத்திலிருந்து தப்பிவிட்டீர்கள் என பொருள்.
பெரிய கண்டத்திலிருந்து அவங்க உங்களை காப்பாற்றுறாங்கன்னு அர்த்தம். அவர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருப்பதாக பொருள். இறந்தவர்கள் உங்களில் உங்களை கனவில் பெயர் சொல்லி அழைப்பது போல் கனவில் கண்டால் விரைவில் உங்களுக்கு சுப செய்தி வரும் என பொருள். இறந்தவர் உங்களுக்கு ஆசி வழங்குவது போல் கனவில் கண்டால் நன்மையே. அவர்களின் ஆசி உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கிறது என பொருள். இறந்தவர்கள் திதி அமாவாசை நாட்களில் கனவில் வருவது இயல்பே. அதாவது இப்போ ஒரு ரெண்டு நாள் ரெண்டு அமாவாசைக்கு ஒரு ரெண்டு நாள் இருக்குன்னா அதுக்கு முன்னாடி அவங்க கனவுல வந்தாங்கன்னா அது ஒன்றும் ஒரு உங்களுக்கு பாதகம் கிடையாது. அதே மாதிரி திதி நாட்களில் உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை திவசம் கொடுக்குற நாட்கள் டயத்தில் உங்களுக்கு கனவுல வந்தாங்கன்னா அதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறாங்க, அதை நீங்கள் செய்யணும்னு அர்த்தம், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் அடிக்கடி கனவுல வரக்கூடாது. பெண்களுக்கு இறந்த ஆண்கள் கனவில் வருவது நல்லது. இறந்தவர்கள் தங்களுக்கு பூ கொடுப்பது போல் கனவில் கண்டால் புதிதாக உறவு முறை கிடைக்கப் போவதாக பொருள். செருப்பு கொடுத்தால், அதாவது இறந்தவர்கள் வந்து உங்களுக்கு செருப்பு கொடுக்குற மாதிரி கனவுல பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது மனசில் ஒரு பயணத்துக்கு ஒரு ஒரு ஊருக்கு கிளம்பணும், ஏதாவது ஒரு பயணத்தை பற்றி நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த பயணம் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும்னு அர்த்தங்க. இறந்தவர்கள் கனவில் தெளிவாக தெரிந்தால், அதாவது சரியாக சரியில்லை வந்த மாதிரி இருந்துச்சு வரல அப்படின்னு இல்லாமல் தெளிவாக தெரிந்தால் மன மனோ எண்ணம் நிறைவேறும். இறந்தவர்கள் உங்களுக்கு சாப்பாடு கொடுப்பது போல் கனவில் வந்தால், உங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குற மாதிரி கனவுல பார்த்தீங்கன்னா தற்சமயம் தற்சமயத்தில் உங்களுக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வரப்போகுதுன்னா அந்த சூழ்நிலையேந்து நீங்கள் காப்பாற்றி வெளியில் வர்ற அளவுக்கு உங்களுக்கு உதவ போகிறாங்க, அதுக்கு தான் சாப்பிட்ற மாதிரி வர்றதுன்னு அர்த்தங்க. இறந்து போனவர்களை தூக்கி செல்வது போல் கனவில் கண்டால், அதாவது ஏற்கனவே இறந்துட்டாங்க, அவங்கள நாலு பேர் சேர்ந்து தூக்கிட்டு போகிற மாதிரி கனவுல பார்த்தீங்கன்னா நன்மையே. இறந்தவர்கள் தங்கள் வீட்டில் சாப்பிடுவது போல் கனவில் கண்டால் நற்செய்தி கிடைக்கும், நற்பெயரும் புகழும் ஏற்படும். இறந்தவர்கள் உங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புகழும் நற்பெயரும் ஏற்படும். கெட்ட கனவுகள் வராமல் இருக்க குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.